Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நாள் அதுமா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவோட இந்த இயரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கான ஸ்பேஸ் கொடுத்ததுக்கும் எனக்கான பர்மிஷன் கொடுத்ததுக்கும் என்னுடைய அத்தைக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு கிளாஸ் நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னா 2 மணிக்கெலாம் தம்பிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. நான் இங்கே கிளாஸ் நடத்துகிறேன் அப்படிங்கிறப்போ நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுவேன். அவங்க வந்து தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறது அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் என்னால் டைரக்ட் கிளாஸ் வந்து என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வெளியிலேருந்து நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிறதுக்கு வீட்டுக்கு வராங்க.
வாங்க வாங்க.
ஸோ நம்மளை பார்க்கறதுக்கு தெரியாத முகங்கள் வராங்க. அப்படிங்கிறப்போ என்னை நம்பி எனக்கான ஸ்பேஸ் கொடுத்த என் வீட்டுக்காருக்கும் என்னை நம்பி ஓகே பாப்பா ஏதோ ஒரு பண்ணுது பண்ணட்டும் அப்படின்னு எங்கள் அத்தை சொல்கிற அந்த பர்மிஷனுக்காக நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் செய்யறதுக்கே எனக்கு 7-8 வருஷம் ஆச்சு. எனக்கான ஒரு ஸ்பேஸ், எனக்கான ஒரு நம்பிக்கையை பெரியவங்கள்ட்ட இருந்து சம்பாதிக்கிறதுக்கு, என்னை நான் ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ நாளாச்சு. எதுவுமே சட்டுன்னு கிடைச்சிடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சோப்பு செய்ய ஆரம்பித்தோம், ஹெர்பல் ப்ராடக்ட் செய்ய ஆரம்பித்தோம், செஞ்சதை சேல் பண்ண ஆரம்பித்தோம், சேல் பண்ணதை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோம், கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் டைரெக்டாக வர ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை. காலையில் ஒரு 8:30 மணிலேருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைரெக்டாக வரவங்க நிறைய பேர் கிளாஸ் முடிச்சவங்களே நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் இல்லாதவங்களும் டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போனாங்க. ஆன்லைன்லுமே இன்னைக்கு வந்து நல்லாவே ஆர்டரு. ஸோ அதாவது சேனலை பார்த்து சோப் மேக்கிங்க்கு தேவையான எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட இருக்கிறதுனால டெய்லி ஆர்டர்ஸ் பேஸ்லேயும் அப்புறம் கிளாஸ் கற்றுக்கிறவங்க இன்னைக்கு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், ஒரு முயற்சியாக நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த தொழில் உங்களை கண்டிப்பாக விடாது. இதை நீங்கள் ஒரு நிமிஷம் விரும்பிட்டீங்க, உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களை முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நானுமே வந்து கிளாஸ் எடுத்தோன்னெல்லாம் பண்ணலை, கிளாஸுமே வந்து எடுத்தோன்னே பண்ணவும் கூடாது. கோல்டு ப்ராசஸாக இருக்கும், மெல்டன் போராக இருக்கும், 24 ஹவர்ஸ் கோல்டு ப்ராசஸாக இருக்கட்டும், இதில் எந்த விதமான சோப்புமே நிறைய செஞ்சு பார்க்கணும். செஞ்சு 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 பார்த்தா தான் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித்தர அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி நமக்கு வரும். அதனால தான் சொல்லுவேன், ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோன்னா கிளாஸ் எடுக்க ஆரம்பிங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், கொஞ்ச நாள் நல்ல வீட்டில் சேல் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே கொடுங்க, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கான காரணமே அதுதான். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி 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 தான் நம்ம வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த எனக்கு ஸ்பேஸ் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன். அந்த ஸ்பேஸை சம்பாதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு வீட்டுக்கு வரோம், அவங்க நம்ம யாராருன்னே தெரியாதவங்க நம்மளை பார்க்க வராங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை நம்பிக்கையாக இருக்கணும், அத்தை வந்து நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். இது ரெண்டுமே நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணனால தான் இன்னைக்கு எனக்கான இடம் கிடச்சிருக்கு. இத்தனை வருஷங்கள் நம்ம உழைச்சிருந்தாலும் இன்னைக்கு எனக்கு ஆயுத பூஜை கொண்டாடினதில், இன்னைக்கு சாமி கும்பிட்டதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா என்னுடைய திங்ஸ்க்கெல்லாம் சாம்பிராணி போட்டதாக இருக்கட்டும், விளக்கேற்றுனதாக இருக்கட்டும், வியாபாரம் நல்லா பெருகணும்னு சொல்லி சாம்பிராணி காட்டினதாக இருக்கட்டும், நம்ம பண்ணுறதை விட நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து எல்லா பக்கட்டும் காட்டுறது வந்து எவ்வளோ சந்தோஷம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ நம்மளை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி சேல்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்குமே இன்னைக்கு என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்களே உங்களுக்கே பழைய வீடியோலாம் பாருங்கள், ஏதேதோ ஒரு கண்டென்ட் போட்டுருப்பேன். ஆனால் இடையில இடையில சோப் கிளாஸஸ் வந்துட்டு இருக்கும், சோப்பு வந்து சேல் பண்ணிட்டு இருப்போம். பட் இதுதான் அப்படின்னு நான் என்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ இந்த பிஸ்னஸ் எனக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கும் அதுதான் சொல்லுவேன், கற்றுக்கிட்டோன்னு சொல்லி சும்மா இருக்காதீங்க, செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு செய்ய ஆரம்பிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க, வாய் வார்த்தையால் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்க, நான் இந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்கேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. ரீசெல்லருமே சொல்லுங்க, நான் இந்த மாதிரி வாங்கி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், நல்ல ரிசல்ட் கொடுக்குது, நம்மளோட பொருள் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே நெஞ்ச நிமித்தி நம்மளோட பொருள் நல்ல பொருள், ஆர்கானிக்கான பொருள்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக உத்தரவாதத்தோடு, அதுவும் நம்மளுடைய பாத்திங் பவுடர் ஆகட்டும், ஹெல்த் மிக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே நல்லா ரிசல்ட் கொடுத்து நல்லா போய்கிட்டு இருக்குது. நம்ம ப்ராடக்ட்டுக்கு நம்ம தான் பேசணும். ரீசெல்லருக்குமே அதான் சொல்லுவேன், நம்ம ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் தான் பேசணும். ரீசெல்லரில் எடுக்கிறவங்களுக்கும் நல்ல மாதம் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பொண்ணாக இருக்கட்டும், ஸ்கூலில் 12th படிக்கிற பொண்ணு வாங்கி வந்து ரீசெல் சோப்பு பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் படிக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா bathing powder, face pack, health mix இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வாங்கி நம்மகிட்ட சேல் பண்ணி அவங்களோட காலேஜ் ஃபீஸுக்காச்சு, ஒரு செமஸ்டர் ஃபீஸுக்காச்சு. ஸோ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அக்கா இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து பண்ணனால எனக்கு ரொம்ப முதலீடு பண்ண முடியாது, அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி விற்கிறதுனால எனக்கு கையில் வந்து கடிக்காமல் எனக்கு நல்லா போயிட்டுருக்குக்கா அப்படின்னு சொல்லி நான் நல்லா கொஞ்சம் அவங்க சொல்கிறேன், காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட கிளாஸ் எடுத்துகிட்டு நானுமே இதை பெரிய பிஸ்னஸாக உங்களை மாதிரி கொண்டு போகணுக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப வயசானதுக்கப்புறம் இதுக்கு மேலேயாவது நமக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேஷனை அதை எடுத்து பண்ணுறவங்க ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட லேப் டெஸ்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் சோப்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நம்ம லேப் டெஸ்ட்டுக்கு அமிச்சு ரிப்போர்ட் வாங்கி அவங்க கையில் கொடுக்கணும். ஸோ லைசன்ஸ்க்காக, ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் லைசன்ஸ்க்கு வந்து இவ்வளோ தெளிவாக யாருமே சொன்னதில்லை. இந்த ஒரு விஷயத்தினால எனக்கு இவ்வளோ தெரிஞ்சுமே நான் இவ்வளோ நாள் கண்ட்ரோலில் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நிறைய பேர் வந்து நம்மகிட்ட லைசன்ஸ் எடுத்து கொடுக்குன்னு சொல்லி வந்திருக்கவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ப்ராடக்ட் இல்லை, நம்மளோட சோப் மேக்கிங்க்கு ஹெர்பலுக்கு தேவையான ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ப்ராடக்டாக இருக்கட்டும், லைசன்ஸாக இருக்கட்டும், எதில் என்னோட சப்போர்ட் உங்களுக்கு தேவையோ எல்லாருக்குமே அந்த சப்போர்ட் பண்ணி எல்லாருமே பிஸ்னஸில் அடுத்த லெவல் போயிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களுமே அடுத்த லெவல் போகணும், நம்மளுமே அடுத்த ஆயுத பூஜைக்கு இந்த அக்காவை கண்டிப்பாக நினைக்கணும். இவங்களால முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறப்போ, முடியாத என்னாலேயே முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறப்போ உங்களால் கண்டிப்பாக முடியுங்கிற நம்பிக்கையை வைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளை வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்மளை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணும். ஒன்று சோம்பேறித்தனம். பண்ணுறீங்கிறப்போ இந்த ரெண்டு விஷயமே தூக்கி போடுங்க, தைரியமாக இறங்குங்க. ரெண்டாவது சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க.
நம்ம நிறைய யூடியூபர் பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். ஏன்னா நம்மளாம் வந்து இப்போ என்ன செய்கிறோம், லஞ்ச் டைம் ஆயிடுச்சுனாவே சாப்பிடணும், கொஞ்சம் நேரம் நேப் எடுத்துக்கிறோம். அதுவே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் எத்தனை யூடியூபர்ஸ் லைவ் போடுறாங்க, எத்தனை பொட்டிக்கில் இருக்கிறவங்க, இந்த நந்தினிங்கிறவங்களாம் ப்ரெக்னென்ட் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா உழைக்கணும் உழைக்கணும், லைவ் போடணும், சாரீஸ் எல்லாம் ஆஃபரில் கொடுக்கணும், தீபாவளி வந்துருச்சு. ஸோ இதுவுமே தீபாவளிக்கான ப்ராடக்ட் தான். தீபாவளிக்கு மினுமினுன்னு இருப்பீங்க, சோப்பு யூஸ் பண்ண சொல்லுங்கள், மினுமினுன்னு இருப்பீங்க. நம்மளுடைய பாத்திங் பவுடர், தீபாவளினாவே எண்ணெய் குளியல் தான். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது, அதோட ஷியாக்கா இருக்குது, அதோட குளிக்கிறதுக்கு நலுங்கு மாவு இருக்குது. ஸோ இது எல்லாமே பண்டிகை நாட்களில் நல்லா வாங்கி நல்லா ரீசேல் பண்ணுங்கள், நல்லா கற்றுக்கோங்க. So cold process melt and pour 24 hours cold process soap class எடுத்துகிட்டு இருக்கோம், சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். ஜாயின் பண்ணிக்கிறவங்க மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹெர்பல் கிளாஸுமே எடுக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷாம்பு மேக்கிங் கிளாஸுமே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வயதோ படிப்போ இந்த சோப் ஃபீல்டுக்கு கண்டிப்பாக தடையாக இருக்காது. அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். தெரிஞ்சிருந்துச்சு இன்னும் நம்ம விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கணும், வியாபாரத்தை அடுத்த தேதிக்கு கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததோடு இருக்காமல் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம யூடியூப்லேயே இவ்வளோ வருஷங்கள் இருக்கிறோம், நமக்கான அங்கீகாரம் யாருடைய முகமும் இல்லாமல் நம்மளுடைய முகத்தை மட்டுமே காட்டி, நம்மளுடைய திறமையை மட்டுமே காட்டி இவ்வளோ தூரம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க, அது மூலியமாக எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.